மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த மேல இலுப்பூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு பிடாரியம்மன், மன்மதன், பன்றிக்குத்தி ஐயனார் ஆலயங்கள் அமைந்துள்ளது. இவ்வாலயங்களின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 31ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்று வந்தது. இன்று நான்காம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க பிடாரியம்மன், பன்றிக்குத்தி ஐயனார், மன்மதன் ஆகிய ஆலயங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிடாரியம்மன், ஐயப்பன், முருகன், வீரன், மன்மதன், பன்றிக்குத்தி ஐயனார் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
இறைவனே இறங்கி வந்துவிட்டார். இந்த இறைவனின் அருளை நாம் பூரணமாக பெற்றுவிட்டோம். அனைவரும் இறை மந்திரத்தை ஜபியுங்கள். இந்த இறைவனின் அருளை கையோடு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த இறைவன் நமக்கு மற்றவர்களாக.